கிளிநொச்சியில் விபத்தில் சிக்கிய குடும்பத்திற்கு நீதி கேட்டு வீதிக்கு வந்த மக்கள். பாலத்திற்குள் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞர்கள் சம்பவ இடத்துக்கு சென்று ஆளுநர் அதிரடி உத்தரவு. தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம். வடமாகாண காணி ஆணையாளர் திணைக்கள கட்டிடம் திறந்து வைப்பு. விபத்துகளை கட்டுப்படுத்தவும் உயிரிழந்த தாய்க்கும் சேய்க்கும் நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. கடந்த மாதம் 25ஆம் திகதி கிளிநொச்சி நகரில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற நிலையில் 2 வயது குழந்தை உயிரிழந்துள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த குழந்தையின் தாய் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். குறித்த குழந்தையின் இறுதிக் கிரிச்சைகள் கடந்த 1ஆம் திகதி இடம்பெற்ற நிலையில் நேற்றைய தினம் 34 வயதுடைய குறித்த குடும்ப பெண்ணின் இறுதிக் கிரிச்சைகள் இடம்பெற்றது. இந்த நிலையில் விபத்துகளை கட்டுப்படுத்தவும் உயிரிழந்த தாய்க்கும் சேய்க்கும் நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று பிரதேச மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பெரும் திரளான மக்கள் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். மதுபோதையில் வாகனம் செலுத்துதல், அதிவேகம் உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்தி கடும் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் பாதசாரி கடவைகளில் வீதி மின் விளக்குகளை அமைக்குமாறும் மக்களால் வலியுறுத்தப்பட்டது. நகர திட்டமிடலை மீள்பரிசீலனை செய்து பரந்தன் முதல் முறிகண்டி வரை வீதி விளக்குகளை அமைக்குமாறும் இரட்டை பாதைகளை அமைத்து போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துமாறும் மக்கள் வலியுறுத்தினர். மேலும் பரந்தன் சந்தி, டிப்போ சந்தி, காக்காட்டை சந்தி, கரடிப்போக்கு சந்தி உள்ளிட்ட பகுதிகளில் வீதி மின் விளக்கு சமிச்சைகளை அமைக்குமாறும் மக்கள் வலியுறுத்தினர். அத்துடன் போக்குவரத்து போலீசாரை வீதி கடமைகளில் அமர்த்துமாறும் தண்டனைக்குரிய குற்றங்களுக்கு அதி உயரிய தண்டனைகளை வழங்குமாறும் மக்கள் வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுபோன்ற சம்பவங்கள் மூலம் அப்பாவி மக்களின் உயிர்கள் காவு கொள்ளப்படுவதையும் அழகான குடும்பங்கள் நிர்கதிக்குள்ளாவதையும் தடுக்க போலீசாரும் சம்பந்தப்பட்ட தரப்பினரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்தி மேற்படி கவனஈர்ப்பில் ஈடுபட்டதுடன் ஜனாதிபதி உள்ளிட்ட பலருக்கும் மகஜர் கையளிக்கப்பட்டது. போலீஸ் மா அதிபருக்கான மகஜர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சிசிரபெத்த தத்ரியிடம் கையளிக்கப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் 1000 போதை பரிசோதனை குழாங்களை தான் கொழும்பிலிருந்து எடுத்துள்ளதாகவும் தெரிவித்ததுடன் வேக கட்டுப்பாடு, போதையில் வாகனம் செலுத்துதல் உள்ளிட்ட விடயங்களை கட்டுப்படுத்த போலீசாருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் A35 பிரதான வீதியில் 10ஆம் மைல்கல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலமானது 2020ஆம் ஆண்டு புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு கொரோனா பெருந்தொற்று காரணமாகவும் அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பு காரணமாக இடைநடுவே கைவிடப்பட்டது. இந்த நிலையில் கடந்த மாதம் வரை சம்பந்தப்பட்ட வீதி அபிவிருத்தி ஒப்பந்தக்காரர்களின் பொறுப்பில் இருந்த பாலத்திற்கான பாதுகாப்பு சமிச்சைகள் மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் அனைத்தும் கடந்த மாதத்திலிருந்து முற்றுமுழுதாக அகற்றப்பட்டுள்ளது. அதன் பின்னர் எந்தவித பாதுகாப்புமின்றி பாலம் உள்ளது. அத்துடன் எந்தவித சமிச்சைகளோ மின்விளக்குகளோ பொருத்தப்படாத காரணத்தினால் கடந்த டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் 3 விபத்துகள் இடம்பெற்றுள்ளதுடன் கடந்த 31ஆம் திகதி திருமலை மாவட்டத்தைச் சேர்ந்த இருவர் இவ்வீதியூடாக பயணிக்கும் பொழுது குறித்த பாலத்தின் உட்பகுதியில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவத்தை அடுத்து நேற்று வடமாகாண ஆளுநர் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு சென்று பார்வையிட்டதுடன் எதிர்வரும் மார்ச் மாதமளவில் இப்பாலத்திற்கான புனரமைப்பு பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்காலிக பாதுகாப்புக்காக வீதி விளக்குகள் மற்றும் வீதி சமிச்சைகள் பொருத்தப்பட வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். இது தொடர்பாக மக்கள் கருத்து தெரிவிக்கையில் புனரமைப்பு பணிகளுக்காக மக்களின் வரி பணத்திலேயே புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்ததாகவும் இப்படியான வீண் விரயத்தினை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட இருவருக்கும் நஷ்டஈடு சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்கள்.
வணக்கம். என்னென்னா இந்த விபத்து வந்து ஒரு பிரதான வீதி, முல்லைத்தீவுக்கும் கிளிநொச்சிக்கும் உரிய முக்கிய வீதி. இந்த வீதி இப்போ நான் எனக்கு தெரியக்கூடியதா 3 வரியத்துக்கு மேலா இதே பாலம் கட்டுப்படாமல் இருக்கு. அதுவும் பிரதான வீதி. மற்றது இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னா முன்னுக்கு எந்த ஒரு வீதி புனரமைப்பு நடக்குதுண்டு எந்த ஒரு இதுவும் போட இல்லை. அப்போ ஏற்கனவே முதலும் இந்த எஸ்டிஎஃப் காரர் வந்து ஒரு வாகனம் வந்து திரண்டு இருக்கு. பேருந்து இன்னும் ஒரு பிக்கப்போ ஏதோ ஒன்று இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. அப்போ இப்போ திரும்ப இப்போ 2 உயிர் திருவண்ணாமலை பிள்ளைகள் 2 வந்து ஆக்சிடென்ட் பட்டு பாலத்துக்கு விழுந்திருக்கணும். ஆனால் ஏற்கனவே இதுக்கு லைட்டுகள் ஏற்கனவே போட்டிருந்தவன் இப்போ அந்த லைட்டும் இல்லை. இப்போ எல்லாத்தையும் கலட்டி கொண்டு போயிட்டினோம். ஆனால் இப்படியே தொடர்ந்து இப்படி நடக்குமா இருந்தால் எவ்வளோ பேருக்கு இது பெரிய பிரச்சனையான பாலமாக இருக்குது. அப்போ இதை நீங்கள் இது சம்பந்தப்பட்ட ஆடியோ இது சம்பந்தப்பட்ட ஆக்கள் இந்த வீதியை உடனடியாக செய்து மக்களுக்கு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம்.
தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம் நேற்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் கிளிநொச்சி டிப்போ சந்தியில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மக்கள் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பமிட்டுள்ளனர்.
போர் முடிந்து 15 ஆண்டுகள் கடந்த நிலைமையிலேயும் ஒவ்வொரு அரசும் தன்னுடைய அரசு அமைக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை வழங்குகின்றார்கள். நல்லிணக்கம் என்று சொல்லுகின்றார்கள், மாற்றம் என்று சொல்லுகின்றார்கள், புதிய சிந்தனைகளோடு பயணிப்போம் என்று கூறுகின்றார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒவ்வொரு விதமான நல்லிணக்க பயணங்களை சிநேகபூர்வமான அழைப்புகளை எல்லாம் விட்டு ஒரு ஆட்சியை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீண்ட நெடுங்காலமாக 20-25 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற அந்த கைதிகள் மீதான கரிசனையை ஆட்சிக்கு வந்தவுடன் மறந்து விடுகின்றார்கள். ஏனோ தெரியவில்லை, இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாவது உண்மையிலேயே மாற்றம் மாற்றம் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற அரசு நிச்சயமாக இவர்கள் மீது கூடுதலான கரிசனையை செலுத்த வேண்டும். உண்மையிலே நாங்களும் அவர்களுக்கு ஒரு சிறிய அவகாசம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆட்சி அமைத்த சில மாதங்களுக்கு இடையிலேயே நாங்கள் அவர்களை விடுதலை செய்யவில்லை என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்தாலும் கூட அவர்கள் அதை சட்டபூர்வமாக விடுவதற்கு சில அவகாசங்கள் தேவைப்படும். எனவே இந்த அரசு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த விடயத்திலும் சிந்தித்து செயலாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எனவே மிகவும் அன்போடும் வினயமாடும் வேண்டி நிற்கின்றோம். எத்தனையோ குழந்தைகள் தங்களுடைய தந்தையை தாயை பார்க்க முடியாத பரிதாபமான நிலைமையில் இருக்கின்றார்கள். நீண்ட நெடுங்காலமாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற அந்த கைதிகளை தயவு செய்து விடுதலை செய்துமாறு அன்போடு வேண்டி உங்களுடைய நல்லிணக்கத்தையும் மாற்றத்தையும் இதன் மூலம் வெளிப்படுத்தி எதிர்காலத்தில் இந்த தமிழ் மக்களுடைய ஒரு சுதந்திரமான வாழ்வுக்கு வழிவகுக்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
அன்புக்கும் பெரும் பாசத்துக்கும் உரிய எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணம் தழுவிய ரீதி வாழுகின்ற அந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையொடுக்கி.
அரசாங்கம் வருகின்ற போது அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி நல்லாட்சி காலத்தில் கூட எங்களுடைய மண்ணில் இருக்கின்ற இந்த கிளிநொச்சி மண்ணிலே நடைபெற இருக்கின்ற இந்த கையெழுத்து போராட்டத்தில் அனைவரும் இணைந்து அவர்.
வடமாகாண காணி ஆணையாளர் திணைக்கள கட்டிடம் நேற்றைய தினம் கிளிநொச்சியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் வடமாகாண பிரதம செயலாளர், வடமாகாண அமைச்சுகளின் செயலாளர்கள், வடமாகாணத்தைச் சேர்ந்த மாவட்ட அரசாங்க அதிபர்கள் உள்ளிட்ட உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.